நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் உத்தமமாய் நடக்க வேண்டும். அது என்னது உத்தமமாய் நடக்க வேண்டும் என்று நினைப்பீர்களே ஆகில், உங்கள் நடை ஆண்டவர் விருப்பப்படி இருப்பதுதான் உத்தம நடை. நீங்க எப்படி நடக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் நடப்பார்கள். ஆண்கள் ஒரு விதமாய், பெண்கள் ஒரு விதமாய், பாவம் செய்கிறவர்கள் ஒரு விதமாய், பரிசுத்தவான்கள் ஒரு விதமாய், இப்படியாக நடப்பதிலே பல வகைகள் இருக்கிறது. இயேசுவின் நடை பரிசுத்த நடை. இயேசுவின் சீடர்களுடைய நடை பரிசுத்த நடை, உத்தம நடை. ஆனால் இன்று ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், குருக்கள், கன்னியர்களை பார்க்கும் பொழுது சற்று நமக்கே கஷ்டமாக இருக்கிறது. இது உத்தம நடை தானா? பணம் கொடுத்தா ஒரு பேச்சு, பணம் கொடுக்கலன்னா ஒரு பேச்சு, காணிக்கை கொடுத்தா ஒரு பேச்சு, காணிக்கை கொடுக்கலன்னா ஒரு பேச்சு. இப்படியாக அவர்களுடைய நடை, பேச்சு எல்லாம் மாறி கொண்டே இருக்கிறது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போமேயாக, நீதிமொழிகள் 2:7 the book of Proverbs chapter 2 verse 7 இப்படியாக சொல்கிறது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். உங்கள் வார்த்தை மட்டுமல்ல, உங்கள் நடைகளும் உத்தமமாய் இருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கேடகமாய் இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு கேடகமாய் இருப்பாரேயானால் எதிரி எப்படி நம்மை தாக்க முடியும்? நமக்கு தான் ஆண்டவர் கேடகமாய் இருக்கிறாரே, நம்மை அந்த எதிரி ஒன்றுமே செய்ய முடியாது. பொல்லாத சாத்தான் உங்களையும் என்னையும் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இருக்கிறார் கேடகமாய், இந்த வீட்டிற்கு நான் நுழையக்கூடாது என்று வேறு வீட்டுக்கு போய்விடுவான். எனவே நீங்கள், நான், ஒவ்வொருவரும் ஆண்டவரை பிடித்து கொண்டு ஆண்டவரின் சொல்படி கேட்டு ஆண்டவரை நமக்கு தாமே கேடகமாய் வைத்து கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நீதிமொழிகள் 30:5 பார்க்கும் பொழுது, தேவனுடைய வசனங்கள் புடமிடப்பட்டவைகள்.
தம்மை அண்டி கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். நீங்களும் நானும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தேவனுடைய ஒவ்வொரு வசனமும் ஏற்கனவே புடமிடப்பட்டுள்ளது. தங்கத்தை போன்று, வைரத்தை போன்று, வெள்ளியை போன்று புடமிட்ட வசனங்கள் ஒவ்வொன்றும். கேடகன்னா கேடகம்தான். இந்த ரெண்டாவதுலையும் ஆண்டவர் சொல்றார், என்னுடைய வசனங்கள் புடமிடப்பட்டவை, என்னை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு நான் கேடகமாய் இருப்பேன். நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசுவை அண்டிக் கொள்ள வேண்டும். நம்ம பாவம் செஞ்சு இருந்தா ஆண்டவரை அண்டி போகவே முடியாது. நமக்கும் அவருக்கும் நடுவில் ஒரு பெரிய கேப் வந்துடும். இந்த பாவத்தை விட்டு விட்டு, இந்த சரீரம் செய்கின்ற ஒவ்வொரு பாவத்தையும் விட்டு விட்டு ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் உம்முடைய அடிமை என்று சொல்லி அவர் சொல்படி நடப்பீர்களே ஆகில், நான் நடப்பேனே ஆகில், எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் கேடகமாயிருப்பார். இதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், சங்கீதத்திலும் சொல்லுகிறார். சங்கீதம் 84:11, Psalms 84 verse 11 இவ்வாறு சொல்கிறது, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமாய் உள்ளவர். சில பேர் காலையில எழுந்து சூரியனை பார்த்து வணங்கலாமான்னு என்கிட்ட கேட்பாங்க. நான் சொல்லும் வசனம் புடமிடப்பட்டுள்ளது. இங்கு சொல்லப்படுகிறது, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் மாணவர், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். நீங்க அந்த சூரியனாய் இருக்கிற தேவன், பிரகாசித்து கொண்டிருக்கிற தேவன் சொல்படி நடப்பீர்களேயானால் உங்களுக்கு நன்மை வழங்காதிருக்கவே மாட்டார். நன்மையை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கிறார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து. அண்ட சராசரங்களையும் ஆளுகின்ற தேவன். சத்தியத்தை எடுத்து சொல்லுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அவங்க பார்ப்பாங்களா இவங்க பார்ப்பாங்களாலாம் நினைக்காதீங்க. முடிந்தவரை ஆண்டவருக்கு நீங்க ஊழியம் செய்யுங்க. எப்படி ஊழியம் செய்வது? நீங்க உத்தமமாய் நடப்பதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டு, நானும் இவ்வாறு நடக்க வேண்டும், இவரை போன்று இவளை போன்று நானும் மாற வேண்டும் என்று அவர்கள் மனதிலே அவர்கள் எண்ண வேண்டும். ஒன்று. இரண்டு, தேவ செய்தியை முடிந்தவரை அறிவிக்க முயற்சி செய்யுங்கள். அறிவிக்க முடியவில்லை என்றால் இதை போன்ற என்னை போன்ற சாதாரண ஊழியக்காரர்களோட செய்தியை எல்லாருக்கும் அறிவிங்க.
இந்த செய்தி பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டே இல்லாமல் வருது. அட்வர்டைஸ்மெண்ட் தான் கொடுக்கறது கிடையாது. மக்களுக்கு முழுமையாக போய் சேர வேண்டும் என்ற வாஞ்சையிலே இவ்வாறு செய்யப்படுகிறது. எனவே உத்தமமான காரியங்களுக்கு தயவு செய்து நீங்க உறுதுணையா இருங்க. இந்த உத்தமமான காரியங்களுக்கு நீங்க துணை நில்லுங்க. எப்படி துணை நிற்பது? இதை ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அப்படி பண்ணிட்டே இருக்கலாம். மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், the book of Micah chapter 6 verse 8. தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உங்களிடத்தில் கேட்கிறார்? What God is asking from you, He wants you to walk in the right path. தேவனுக்கு உத்தமமாய் நட, மனத்தாழ்ச்சியாய் நட, வேற என்னத்தை உங்ககிட்ட நான் கேட்கிறேன்னு ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் உங்ககிட்ட பொண்ணு பொருள்லாம் கேட்கல. எனக்கு 20% கூட, 30% கூட, 10% கூடலாம் ஆண்டவர் கேட்கல. அவர் வள்ளல், கொடை வள்ளல். எளியவனை ஏழையை செல்வந்தனாக்குவது அவருக்கு எளிது. அந்த ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்கும் ஒரே ஒன்று, மனத்தாழ்ச்சியாய் உத்தமமாய் நட. உன் மனத்தாழ்ச்சி, உன் உத்தமம் ஆண்டவருக்கு தேவை என்று இயேசு இன்று உங்களையும் என்னையும் அழைக்கிறார். இந்த உத்தம நடையிலே, மனத்தாழ்ச்சியிலே தேவன் பிரியமாயிருக்கிறார். இயேசுவை பார்த்தீங்கன்னா வேதத்துல ரொம்ப தாழ்ச்சியா இருந்திருக்கார். அதை விட அவரை பெற்ற தாயார் அவங்க சொல்றாங்க, இதோ நான் ஆண்டவருடைய அடிமை. நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தா நான் யார் தெரியுமா? இயேசு அப்பா, இயேசு அம்மா கெத்தா பேசுவோம். இயேசு என்கிட்ட தான் இருக்கார், என் வீட்டில் இருக்கார். ஆனால் அந்த அம்மா சொல்றாங்க, நான் ஆண்டவருடைய அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே ஆக கடவுள். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அது அப்படியே ஆகட்டும் என்று அந்த அம்மையார் மன தாழ்ச்சியோடு ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். இந்த பரிசுத்த நவம்பர் மாதத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஒன்றே ஒன்றை கேட்கிறார், சுத்திகரிப்பு செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆத்துமாக்களை, உங்கள் சரீரங்களை, உங்கள் அவயங்களை சுத்திகரிப்பு செய்து கொள்ளுங்கள். உத்தமமாய் நடங்க, மனத்தாழ்ச்சியாய் நடங்க, கர்வமாய் இருக்காதீர்கள், திமிராய் இருக்காதீர்கள், பிறரை பற்றி பழி பேசாதீர்கள், வீணான காரியங்களை பேசாதீர்கள், உத்தமமாய் நடங்க. உபாகமம் 5:33, the book of Deuteronomy chapter 5 verse 33 இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும் படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவார்கள். நீங்க சுகமா இருக்கணுமா? உங்க வீட்டுல உங்க தேசத்துல சுகமா இருக்கணுமா? நீங்க நல்லா பிழைக்கணுமா? நீங்க என்ன பண்ணணும்னா கடவுள் உங்களுக்கு விதித்த விதிகளில் எல்லாம் நடக்கணும். ஆண்டவர் ஒரு சில விதிகளை தாங்க கொடுத்துருக்காரு, ரொம்பெல்லாம் கொடுக்கலைங்க. அவருக்கு தெரியும், அவரும் மனிதனாய் பிறந்தவர் தானே, அவருக்கு தெரியும். அதனாலதான் ஒரு சில விதிகளை கொடுத்து இந்த விதிகளின்படி நடங்கள் என்று உங்களையும் என்னையும் ஆண்டவர் கேட்டுள்ளார். அந்த கேட்ட தேவன் உபாகமம் 5:33 சொன்னதுபடி அந்த விதிகளின்படி நீங்களும் நானும் நடப்போமே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த விதிகளின்படி நடக்க நாம் ஏன் தயங்க வேண்டும்? இயேசு நடந்து காண்பித்தார் அல்லவா? பாரமான இந்த சிலுவை சுமக்க முடியாமல் கீழே விழுந்தாலும் எழுந்தார் அல்லவா? அப்படி நீங்களும் எழு வேண்டும், நானும் எழ வேண்டும். அதை தான் இயேசு விரும்புகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நவம்பர் மாதம் எல்லாரும் கல்லறைக்கு போய் பிறருக்காக ஜெபிப்பாங்க. உங்களுக்காக அழுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று தேவன் சிலுவை சுமந்து கொண்டு போது சொன்னார் அல்லவா? உங்களுக்காக சுத்திகரிப்பு செய்து கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக சுத்திகரிப்பு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையிலே ஒரு சுத்திகரிப்பு வேண்டும், பரிசுத்தம் வேண்டும். அவ்வாறு இருக்குமே ஆனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you.